எல்லா ராசிக்காரங்களும் சிவனோட தொடர்புடையவர்கள் தான். ஆனா இந்த நான்கு ராசிக்காரங்களுக்கு சிவன் மேல ரொம்ப பற்று இருக்கும். முதல்ல சிவனை நம்ப மாட்டாங்க. ஆனா கொஞ்ச நாள் போக போக சிவன் தான் எல்லாத்தையும் படைச்சான்னு உண்மையா நம்பிடுவாங்க. சிவனை வழிபடுறவங்களுக்கு ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டம்தான் இருக்கும். ஏன்னா சிவன் நம்மளுக்கு எல்லாத்தையும் புரிய வைக்கத்தான் கஷ்டம் கொடுப்பாரு. இந்த நான்கு ராசிக்காரங்களும் கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் கடைசியில நல்ல பலன் கிடைக்கும். மேஷம். மேஷ ராசிக்காரங்க முதல்ல முருகனை வழிபடுவாங்க. நாற்பத்தி எட்டு வயசுக்கு மேல சிவனை ரொம்ப நம்புவாங்க. விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப நேர்மையானவங்க. கொஞ்சம் கோபம் வரும். சிவனை வழிபட்டா எல்லா பிரச்சனையும் தீரும். கன்னி. கன்னி ராசிக்காரங்க சிவனை பத்தி நிறைய தெரிஞ்சிக்க ஆசைப்படுவாங்க. கும்பம். கும்ப ராசிக்காரங்களுக்கு இருபத்தைந்து வயசுல இருந்து முப்பத்தைந்து வயசு வரை கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். கடைசியில சிவன் காப்பாத்துவார். இந்த நான்கு ராசிக்காரங்களும் சிவனை வழிபட்டு நல்ல வாழ்க்கை.